நாகசைத்தன்யா ஹனிமுன் சொல்லக்கூடிய இந்த நேரத்துல சமந்தா போட்டிருக்கக்கூடிய போஸ்ட் போஸ்டர் என்ன தெரியுமா தான் நாகசைத்தன்யாவுக்கும் சோபிதா தொழிற்பால் அவர்களுக்கும் திருமணம் நடந்துச்சு இதனை தொடர்ந்து குடும்பத்தோடு கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனமும் செஞ்சிருக்காங்க நாகசைத்தன்யா திருமண அறிவிப்பை வெளியிட்டதிலிருந்தே சமந்தாவோட ரியாக்சனை தான் ரசிகர்கள் உற்றுநோக்கி நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனால் சமந்தாவோ எதையும் கண்டுகொள்ளாமல் தன்னுடைய வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க வாழ்த்தும் தெரிவிக்கல வருத்தமும் தெரிவிக்கல தான் உண்டு தன் பிழைப்பு உண்டு அப்படின்னு இருக்காங்கன்னு சொல்லல நாக சைத்தன்யா திருமணம் நடந்த நாளில் சமந்தா ஒரு சிறுமி சிறுவனோட சண்டை போடுவது போல ஒரு வீடியோ பதிவை எடுத்து தன்னுடைய ஸ்டோரியில அப்லோட் பண்ணி இருந்தாங்க இதை ரசிகர்கள் தனது மனநிலையை உணர்த்தும் விதமாகவும் எதற்கும் கலங்க மாட்டேன் என்பதை தெளிவுபடுத்தும் விதமாகவும் போட்டிருந்தாங்க இந்த நிலையில தற்போது புதுமண தம்பதிகளான நாக சைதன்யா சோபிதா துலிபாலா ஹனிமூனுக்கு ஐஸ்லாந்து வரைக்கும் போயிருக்காங்களாம் இந்த நிலையில இந்த அறிவிப்பு வெளியான அதே நேரத்துல சமந்தா ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க அதுல தன்னை உண்மையாக காதலிக்கும் ஒருவரை பற்றியும் அவங்க மென்ஷன் பண்ணிருந்தாங்க இதை பார்த்த ரசிகர்கள் ஷாக் ஆவதற்கு பதிலாக வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் சமந்தா செல்லமாக ஒரு நாய் வளர்க்குறாங்க அதனுடைய பெயர் வந்து ஷாஷா எப்போதும் அந்த நாய் மட்டும் தான் சமந்தாவோட ஒரு எமோஷனல் சப்போர்ட்டாக இருந்திருக்கிறதா இதை தன்னுடைய ஸ்டோரியில என் மீது உண்மையான காதலை செலுத்தும் ஒரே ஆள் ஷாஷா என்று குறிப்பிட்டிருக்காங்க இது பலர் கனெக்ட் ஆகிருக்கு மனிதர்கள் ஏற்படுத்தும் காயங்களுக்கு ஒரு மருந்தாக நாய்களும் பூனைகளும் தான் உள்ளது வாய் திறந்து பேசி ஆறுதல் கூற முடியவில்லை என்றாலும் அதற்கு தெரிந்த பாஷையில அன்பாக நமது அருகாமையில் வந்து அமர்ந்து கொள்ளும் அதன் குட்டி சேட்டைகள் ஆறுதலாக அமையும் அப்படின்னு ஒரு பதிவுமே பதிவிட்டு இருக்காங்க இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க